பாராளுமன்ற பட்ஜெட் அமர்வு 2025 முதல் நாளின் முக்கிய அம்சங்களை பார்ப்போம். இதோ முக்கிய நிகழ்வுகள். ஜனாதிபதி திரௌபதி முர்மு இரு அவைகளுக்கும் உரையாற்றி உலகளவில் பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் நிலைத்தன்மையில் இந்தியாவின் தலைமை காட்சியளித்தார். மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2024-25 பொருளாதார ஆய்வறிக்கையை தாக்கல் செய்து நாட்டின் வளர்ச்சியையும் சந்திக்கின்ற சவால்களையும் பகிர்ந்தார். அரசின் மூன்றாவது காலகட்டம் முந்தைய நிர்வாகங்களை விட மூன்று மடங்கு வேகத்தில் செயல்படுகிறது. முக்கியமான விஷயங்களில் உடனடியாக முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. ஜனாதிபதி முர்மு தேசிய பாதுகாப்பு அடிப்படை உட்பட வடகிழக்கு மற்றும் கிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கு எடுத்த முடிவுகளை பற்றி பேசினார். இந்தியா உலகில் முன்னணி நாடாக வளர்ந்து எதிர்காலத்திற்கு ஒரு வளமான பாதையை உருவாக்கியுள்ளது. இந்த பட்ஜெட் அமர்வின் புதுப்பிப்புகளை அறிய தொடர்ந்து பார்க்கவும்.